உங்களுக்கு விரோதமா கட்டப்பட்ட கதைகளை கண்டு கலங்காதீங்க சாமி.
எஸ்
என்னையா நீங்க விதையா? நீங்க விதை. நீங்க நீங்க ஜோடி சேராததுனாலதான் உங்க மேல இப்படி ஒரு கதை ஜோடிக்கப்பட்டிருக்கு.
எஸ்.
இது ஜோடிக்கப்பட்ட கதை. இது என்ன கதை?
ஜோடிக்கப்பட்ட கதை.
இந்த கதையை கேட்டு மற்றவங்களுக்கு உங்க மேல சந்தேகம் வரலாம். மற்றவங்க உங்களை திருடனா பார்க்கலாம். உங்களை நம்பினவங்க, உங்களை காவலனா பார்த்தவங்களே உங்களை எப்படி பார்க்கலாம்?
கள்வனாக.
கள்வனா பார்க்கலாம். உங்களை சிநேகிதனா பார்த்தவங்களே உங்களை துரோகியா பார்க்கலாம். உங்களுக்கு விரோதமா ஜோடிக்கப்பட்ட கதை அவங்க நம்பினதனுடைய விளைவு அது. ஆனா ஆண்டவர் சொல்றார், இந்த சூழ்நிலையிலையும் என் மேல உனக்கு எந்த சந்தேகமும் எழாதிருப்பதாக.
ஆமென்.
மற்றவங்க உன்னை சந்தேகப்படுறாங்க கட்டப்பட்ட கதையை நம்பி. ஆனா விதையா இருக்கிற உனக்கு என் மேல என்ன வரக்கூடாது?
சந்தேகம் வரக்கூடாது.
அப்படி சந்தேகம் வந்தா உன் மூலமா வெளிப்பட இருக்கிற பலன் அது என்ன செஞ்சிடும்?
நேரடியாக பாதித்து விடும்.
நேரடியாக பாதித்து விடும். ஆண்டவரே, அநேகர் எனக்கு விரோதமாய் ஜோடிக்கப்பட்ட கதையை கேட்டு என்னை சந்தேகிச்சாலும் என்னை தனியா நிறுத்தினாலும் ஒத்தையில உங்களை ஆராதிச்சுக்கிட்டு நிப்பனே ஒழிய, ஒத்தையில உங்களை துதிச்சுக்கிட்டு நிப்பனே ஒழிய, உங்க மேல எனக்கு எந்த சந்தேகமும் வராத ஆண்டவரே.
வராது. ஆமென். என்னதான் ஆனால் என்ன, என் மீட்பர் உயிரோடுண்டு. என்னதான் ஆனால் என்ன, என் மீட்பர் உயிரோடுண்டு. தொடர்ந்து பயணம் செய்வே, என் துணையாளர் முன் செல்கிறார். தொடர்ந்து பயணம் செய்வே, என் துணையாளர் முன் செல்கிறார்.
மெலிதா மெலி.